எசேக்கியேல் 27:33. உன் சந்தை சரக்குகள் சமுத்திரங்கள் வழியாய் கொண்டு வரப்படுகையில் அநேக ஜனங்களை திருப்தியாக்கினாய். உன் ஆஸ்தியின் திரளினாலும் உன் வியாபாரத்தினாலும் பூமியின் ராஜாக்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கினாய். அநேக ஜனங்களை திருப்தியாக்கினாய், பூமியின் ராஜாக்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கினாய். இந்த தீரு என்கிற அந்த பட்டணம், அந்த துறைமுகம், அந்த சந்தை அநேக ஜனங்களால் அந்த தீரு பட்டணத்தால் திருப்தியாக்கப்பட்டார்கள், நன்மை பெற்றார்கள், முன்னேறினார்கள். வேலை வாய்ப்பு கிடைச்சது, வியாபாரம் பண்ணி லாபம் சம்பாதிச்சாங்க. அதேதான் வர்த்தக பாபிலோனை குறித்து சொல்லப்படுகிறது. நான் போன தியானங்கள்ல சொன்ன மாதிரி, the same thing is going to be repeated in the case of future Babylon. எதிர்கால பாபிலோன், வர்த்தக பாபிலோன், வெளிப்படுத்தின விசேஷத்துல 18ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த பாபிலோனிலையும் அதுதான் மறுபடியும் அதுதான் செய்யப்படுகிறது. எல்லாரும் 3ஆம் வசனம் 18:3 வெளிப்படுத்தல் கடைசி பகுதி, பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ செருக்கின் மிகுதியால் ஐஸ்வர்யவான்கள் ஆனார்கள். பூமியில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் இந்த வரப்போகிற வர்த்தக பாபிலோன் மூலமா பணக்காரர் ஆயிருவாங்க. மற்றவங்களை பொருளாதார ரீதியா உயர்த்தி விட்டா மட்டும் போதுமா? சவுல் ராஜா அதை செய்தான். சவுல் ராஜா இறந்த போது தாவீது அப்படிதான் புலம்பினான். இஸ்ரவேலுடைய பெண்களுடைய பொருளாதாரத்தை நீ உயர்த்தினாய், உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்பலாம். 1 சாமுவேல் கடைசி அதிகாரத்துல அல்லது 2 சாமுவேல் முதல் அதிகாரத்துல 1:24 2 சாமுவேல், இஸ்ரவேலின் குமாரத்திகளே, உங்களுக்கு இரத்தாம்பரத்தை சிறப்பாய் உடுப்பித்து உங்கள் உடையின் மேல் பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுலுக்காக அழுது புலம்புங்கள். சவுலுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு? இஸ்ரவேலின் பெண்கள் எல்லாம் இரத்தாம்பரத்தை உடுத்துகிற அளவுக்கு, பட்டுப்புடவை எல்லாரும் பட்டுப்புடவை கட்டுகிற அளவுக்கு ஆட்சி இருந்துச்சு. எல்லாரும் பொன் ஆபரணங்களை தரிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு பொருளாதார செழிப்பு, அந்த அளவுக்கு என்னென்னமோ சொல்றாங்கல்ல, ஜிடிபி, எக்கனாமிக் இண்டெக்ஸ் என்னென்னமோ சொல்றாங்களே, பண வீக்கம் குறைஞ்சிருக்கு, அதுக்கு என்னென்னமோ டேர்ம்ஸ் சொல்றாங்கல்ல, அது எல்லாம் டாப்ல தான் இருந்துச்சு. எல்லாத்துலயும் முதல்ல தான் இருந்துச்சு. சவுலுடைய ஆட்சி பொருளாதாரத்துல அது முதல் இடத்துல இருந்துச்சு. ஆனா கர்த்தரை விட்டுட்டானே, கர்த்தரை விட்டுட்டான், நீதியை விட்டுட்டான். சவுல் ராஜா வீழ்ச்சி அடைந்தான். எத்தனையோ பேரை நான் வாழ வச்சிருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன், பூமியின் ராஜாக்கள் பணக்காரரானார்கள்னு போட்டிருக்கு.
பூமியின் ராஜாக்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கியதுன்னு போட்டிருக்கு தீரு. எத்தனையோ பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறேன், எத்தனையோ பேர் இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு கர்த்தர் என்ன ஒரு கருவியா பயன்படுத்துறா. சோத்திரம், நல்லது. நான் ஒரு அடக்கத்துக்கு போயிருந்தேன். ஒரு மனிதர், ஒரு இளம் வயது மனிதர் விபத்துல இறந்துட்டார். ஆனா அவரை பத்தி நல்ல ஒரு சாட்சி நான் கேள்விப்படல. குடும்பத்தார் அவரை பத்தி நல்ல சாட்சி சொல்லல, ஒரு சிலர் நல்ல சாட்சி சொல்லல. ஆனா அந்த மனிதர் எல்லாரிடத்துல நன்றாக பழகுவார். நன்றாக ஏன் என்ன பார்த்தாலும் எனக்கு ரொம்ப அவருடைய அறிமுகம் ரொம்ப கிடையாது, ரொம்ப மரியாதையாக எனக்கு விஷ் பண்ணுவார், அவ்வளவுதான் அந்த மனிதரை பத்தி. ஆனா அந்த மனிதருடைய அடக்கத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த வட்டாரத்துல அவ்வளவு கூட்டம் வேற யாருக்கும் வந்ததில்லை. பெரிய பெரிய மனிதர்களுடைய அடக்கத்துக்கெல்லாம் போயிருக்கேன், அவங்களுக்கு கூட அவ்வளவு கூட்டம் வந்ததில்லை. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு எல்லாரோடும் நட்பு பாராட்டி எல்லோரோடும் பழகி அவ்வளவு கூட்டம், அவ்வளவு ஆச்சரியப்பட்டு போன அந்த கூட்டத்தை பார்த்து. அந்த வட்டாரத்துல யாருக்கும் அவ்வளவு கூட்டம் வந்ததில்லை, எந்த பெரிய மனிதனுக்கும். ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் தான் அவ்வளவு பேருடைய நட்பை சம்பாதிச்சு வச்சிருந்தார். ஆனா ஆண்டவரை விட்டு விட்டதுனால அந்த மனிதன் உடைய முடிவு மோசமாக இருந்தது. அதனால சிலர் நினைக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணி எல்லாத்தையும் நான் உருவாக்கிட்டேன், அதனால அந்த புண்ணியம் என் மேல வந்துரும், தர்மம் தலை காக்கும் அப்படின்னு பழமொழி சொல்றாங்க. தர்மத்துக்கு எப்போதுமே அதுக்கு பலன் உண்டு, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை திரும்ப கொடுப்பார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கர்த்தரை விட்டுறக்கூடாது, கர்த்தருடைய வழிகளை விட்டுறக்கூடாது. சிலர் கர்த்தருக்குள்ள இருப்பான், கர்த்தருடைய வழியில இருப்பான், யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டான். அவன் அவன் கதையை மட்டும் தான் பார்ப்பான். சிலர் ஊருக்கே உலகத்துக்கே உபகாரம் பண்ணி அவன் ஊருக்கே உலகத்தையே அவங்க தூக்கி விடுவாங்க, கர்த்தரை விட்டுருவாங்க. இந்த ரெண்டு கூட்டத்திலுமே நம்ம இருக்கக்கூடாது. கர்த்தருக்குள்ள இருக்கணும், கர்த்தருடைய வழிகள்ல இருக்கணும். யோபு மாதிரி, யோபை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. கெட்டு போக இருந்தவர்களுடைய ஆசீர்வாதம் என் மேல வந்தது அப்படின்னு அவன் சொல்றான். யோபு 29வது அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல சொல்றான், ஏழைய திக்கற்ற பிள்ளைய ரட்சித்தேன். 12ஆம் வசனம் யோபு 29ல, கெட்டு போக இருந்தவனுடைய ஆசீர்வாதம் என் மேல் வந்தது, விதவைய கம்பீரிக்க பண்ணினேன், குருடனுக்கு கண்ணா இருந்தேன், சப்பானிக்கு காலா இருந்தேன். 15ஆம் வசனம். 16ஆம் வசனம், எளியவர்களுக்கு தகப்பனா இருந்தேன். அந்த மாதிரி அவன் ஒரு பெரிய பட்டியலை அங்க போடுறான். நான் மறுபடியும் 30ஆம் அதிகாரத்திலையும் அதை திரும்ப சொல்றான். என்னென்ன மற்றவங்களுக்கு என்னென்ன உதவி செஞ்சேன், ஒருத்தனுக்கு துக்கம் வந்தா நானும் அழுதேன், அப்படி அவன் 30ஆம் அதிகாரத்துல சொல்றான். 31ஆம் அதிகாரத்திலையும் அதை தொடர்ந்து சொல்றான். என்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நான் நியாயமா நடந்துகிட்டேன், இரக்கத்தோடு நடந்துகிட்டேன். ஒரு நாளும் தனியா நான் சாப்பிட்டதில்லை, என்னுடைய ஆகாரத்தை பகிர்ந்து தான் நான் சாப்பிட்டேன். 31ஆம் அதிகாரம் யோபுல 16ல இருந்து படிக்கிறோம், 13ல இருந்தே படிக்கிறோம். வேலைக்காரன் வேலைக்காரி அவங்களுக்கு நியாயம் செய்தேன், உடை இல்லாதவர்களுக்கு உடை கொடுத்தேன், உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுத்தேன். யாராவது உடை உணவு இல்லாம இருந்தாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு உதவி செய்யாம இருந்ததில்லை. யாராவது இருக்கிற இடம் இல்லாம இருக்காங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு தங்குற இடம் ஏற்பாடு பண்ணேன், அவங்கள விட்டதில்லை. நான் 31 முழுசும் சொல்றான். கரெக்டா சம்பளத்தை கரெக்டா தாமதம் இல்லாம சரியா கொடுத்தேன். நான் ஒரு பெரிய பட்டியல் போடுறான், நான் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சேன், எத்தனை பேரை தூக்கி விட்டேன். அதனாலதான் கெட்டு போக இருந்தவர்களுடைய ஆசீர்வாதம் யோபு மேல வந்துச்சு. யோபு அவன் விடுவிக்கப்பட்டான், எல்லாம் திரும்ப அவனுக்கு கிடைத்தது. மறுபடியும் ஒரு ஆசீர்வாதமா சாட்சியா இந்த உலகத்துல நீண்ட காலம் வாழ்ந்தான். அதனால கடவுளை மற மனுஷனை நனன்னு சொல்லி ஒரு தத்துவம் இருக்கு. மனுஷன்தாயா, மனித நேயம் மனித நேயம் அப்படின்னு ஒரு பெரிய ஃபோக்கஸ், ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படுகிறது. நல்லது, மனிதனை நம்ம நினைக்கணும். கடவுள் கடவுள்னு மனுஷனை விட்டுறக்கூடாது, மனுஷன் மனுஷன்னு கடவுளை விட்டுறக்கூடாது. அந்த சமநிலை தான் நம்முடைய வாழ்வினுடைய அடிப்படையாக இருக்க வேண்டியது அவசியம். எத்தனை பேருக்கு உதவி செய்ய முடியுமோ உதவி செய்வோம், எத்தனை பேரை தூக்கி விட முடியுமோ தூக்கி விடுவோம். ஆனால் நம்மை கர்த்தர் மட்டுமே தூக்கி விட முடியும், நமக்கு ஆண்டவர் மட்டுமே உதவி செய்ய முடியும் என்பதை ஒரு நாளும் மறக்காதிருப்போம். ஆமென்.